அதான் கேள்வி பிள்ளையார சித்திரையா ஒரு சுத்து சுத்து அதுக்கு மேல சுத்தப்படாது சிவபெருமான சித்திரையா மூணு சுத்து சுத்து அம்பாளை பெருமாளை சுத்திரையா அஞ்சு சுத்து சுத்து அரச மரத்தை ஏழு சுத்து சுத்து நவக்கிரகத்தை ஒன்பது சுத்து சுத்து இத மாத்தி சுத்தினா பலன் தப்பு நான் முதல்ல சொன்ன மாதிரி உப்பு போட வேண்டிய இடத்துல சர்க்கரையும் சர்க்கரை போட வேண்டியதுல உப்பு போட்டா தப்பா போகும் அரச மரத்தடியில் இருக்க பிள்ளையார காத்தால ஒன்பது மணிக்கு மேல சுத்தக்கூடாது நீ சாயந்திரம் கோயிலுக்கு போவ பிள்ளையாரையும் சுத்திட்டு வருது தப்பு பிள்ளையார வணங்கலாம் சுத்தக்கூடாது ஏன்னா அந்த அரச மரத்துல இருந்து செரிட்டோம்னு ஒரு வாயு வரும் அது காலை ஒன்பது மணி வரைக்கும் அந்த வாயுவை சுவாசித்தால் புத்தி நல்லா வேலை செய்யும் அதனாலதான் பரீட்சைக்கு போற பையனுக்கு எல்லாம் தான் பரீட்சை தொடங்கும் அவங்க போய் அரச மரத்தில் இருக்கிற பிள்ளையாருக்கு ரெண்டு குட்டிக்கிட்டு தோப்புக்காரன் போட்டுட்டு பரீட்சை எழுதுவாங்க நான் பாஸ் ஆகணும்னு புத்தி வேலை செய்யும் சாயந்திரம் ஆனா அந்த அரச மரத்துல இருந்து வெளியிடப்படுகிற அந்த செரிட்டோங்கிற வாயுவை சுவாசிச்சா இருக்கிற புத்தி கெட்டு போகும் அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க ராத்திரியில அரச மரத்துக்கிட்ட போகாதே பிசாசு பிடிச்சுக்கும் அரச மரத்தை பிடிச்ச பேய் பிள்ளையாரையும் சேர்த்து பிடிச்சு இதெல்லாம் சொல்லத் தெரியாம சொன்னது ஆனா அர்த்தம் தெரிஞ்சு சொன்னது அதனால மாலையில போய் நீ பிள்ளையார சுத்தினா நல்லது வராது கெட்டது உன் கூடவே வீடு வரைக்கும் வரும் அதனால வடக்க பார்த்து உட்கார்ந்து நீ சுவாமி ஸ்லோகத்தை சொல்லு மேற்கு உட்கார்ந்து பாடத்த படி கோவிலுக்கு போனா வடக்க பாத்து நமஸ்காரம் பண்ணு ஆணா இருந்தா எட்டு இருந்தா ஐந்து அங்கம் பெண்ணோட மார்பு தரையில பட்டா அந்த குடும்பம் நாசமா போகும் விழுந்தா மார்பு தரையில பட்டது லங்க அழிஞ்சது பெண்களுடைய மார்பு தரையில பட்டால் அந்த குடும்பம் உருப்பிடவே உறுப்பிடாது இத்தனை சாஸ்திரங்கள் இருக்கு சாஸ்திரங்கள் அர்த்தமற்றதல்ல சாஸ்திரம் என்பது சட்டம் அழிக்க முடியாத சட்டம் அது வேற மூட பழக்க வழக்கம் இல்ல அதை சரியா தெரிஞ்சிக்கணும் உனக்கு தெரிஞ்சுக்க இஷ்டம் இல்லையா நீ ஒண்ணு நமஸ்காரமே பண்ணாத விடக்க பார்த்து நமஸ்காரம் பண்ணா எனக்கு தெரியாது ரொம்ப சந்தோஷம் பண்ணாத கும்புடு போட்டு போ உன்னை யார் விழுந்து நமஸ்காரம் பண்ண சொன்னாங்க பிள்ளையாருக்கு தொடசி போடாத